இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது இலை இலை. இலை என்றால் முகில், வாக்கு, பசு, நிலம், புதன், ஒரு பெண் இவற்றை குறிக்கிறது. மேகத்தில் முகில்கள் வந்து விமானத்தில் செல்லும் போது அந்த முகில்கள் அழகாக தெரியும். பஞ்சு மெத்த போல் இருக்கும் பார்க்க பார்ப்பதற்கு. அது வெள்ளையாகவும் இருக்கும், சில வேளை நில மெல்லிய நீல நிறத்தில் பல வர்ண அதை வடிவங்களில் காணப்படும். நாங்கள் ஒருவருக்கு ஒரு வாக்கை கொடுத்து விட்டால், அந்த இலையை கொடுத்து விட்டால் அது கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அந்த வாக்கு வந்து சுத்தம், வாக்கு சுத்தம் என்று சொல்லுவார்கள். ஒரு பெண் பிள்ளைகள் வந்து வீடுகளில் இருக்கும்போது வீடு சிறப்பாக இருக்கும். அது சிறப்பாக என்றால் ஒரு ஒரு வேலைகள் செய்யவோ அல்லது அந்த வீட்டை பார்க்கவோ அழகாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆண்கள் வெளியே சென்று விடுவார்கள், பெண்கள் வீட்டில் இருப்பது கூட. நிலம் புலத்தை நாங்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் இறந்தபின் நாங்கள் ஒன்றையும் கொண்டு போக மாட்டோம். கிழமையில் வாரத்தில் நடுப்பகுதி புதன்கிழமையாக வருகிறது. புதன் கிடைத்தாலும் பெண் கிடை பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். இளமை இளமை காலத்தில் நாங்கள் செய்வது எல்லாம் எமக்கு அது சந்தோஷத்தை எமக்கு தெரியாவிட்டாலும் வளர்ந்த பின்பு அந்த இளமை காலத்தை நினைவுகளையும் செயல்களையும் நினைத்து நாங்கள் சந்தோஷப்படுவதும் நினைத்து பார்ப்பதும் ஒன்று. இளமையில் கல் சிலையில் எழுத்து என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.